Parag Parikh அப்படிங்கிறது மியூச்சுவல் ஃபண்ட்ல ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஃபண்ட் ஹவுஸ். ரொம்ப நாள் கழிச்சு அவங்க ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டை வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த ஃபண்டோட என்எஃப்ஓ டீடைல்ஸை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்எஃப்ஓ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஜென்ரலா மார்க்கெட்ல வந்து ஒரு ஷேர் வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஐபிஓ போடுவாங்க. அதுல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் மார்க்கெட்ல வந்து அந்த ஷேர் லிஸ்ட் ஆகும். அதே மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மார்க்கெட்டுக்குள்ள லிஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நமக்கு அதுல இன்வெஸ்ட் பண்ண இருக்கிற அந்த விண்டோ அப்படிங்கிறது தான் என்எஃப்ஓ. ஸோ இந்த ஷேர்ல என்எஃப்ஓ அப்படிங்கிறது ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ஓப்பன் ஆகி அதோட விண்டோ அப்படிங்கிறது ஜனவரி முப்பதாம் தேதி வந்து க்ளோஸ் ஆகும். அந்த பீரியட் ஆஃப் டைம்ல நீங்க இந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த என்எஃப்ஓல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஜனவரி முப்பதாம் தேதி க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் ரெகுலரான சேலுக்கோ ரிடம்ஷனுக்கோ வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பிப்ரவரி ஆறாம் தேதியில இருந்து ஆக்டிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த paragparikh large cap ஃபண்ட்னா என்ன, அவங்க என்ன மாதிரியான ஸ்டாக்ல வந்து இதுல இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க ஸ்பெஷல் ஆபரேஷன்ஸ் சொல்லி ஒரு சில விஷயங்கள் நாங்க இதுல பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கறத பத்தி நம்ம சேனல்ல டீட்டெயிலா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த ஷேரை பத்தின முழு விவரத்தை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்கை நான் இந்த ஷார்ட்ஸோட டிஸ்கிரிப்ஷன்லயே வந்து கொடுத்திருக்கேன்.